வணக்கம் என் இனிய தமிழ் உறவுகளே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதான் இன்சுலின் செடி. இது சர்க்கரை நோய் இருக்கிறவங்க டெய்லி மா காலையில் ஒரு ரெண்டு இலை சாப்பிட்டாங்கன்னா வெறும் வயிற்றுல இன்சுலின் சுரப்பு வந்து அதிகரிக்கும். இந்த செடியை வந்து ஈஸியாக பதியம் போடலாம். இது வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் சொந்தக்காரவங்க வீட்டில் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா இது மாதிரி உடச்சிட்டு வந்துடுங்க. உடச்சிட்டு வந்துட்டு லைட்டாக இந்த இடத்துல வந்து அந்த தோலை மட்டும் கத்தியை வச்சு இது மாதிரி சீவி விட்டுறணும். சீவி விட்டுட்டு இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. இந்த இலையெல்லாம் தேவை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இந்த இலைய எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை வந்து இந்த அடிப்பகுதியை மட்டும் பங்கஸ் ஆக்சைடில் லைட்டாக டச் டிப் பண்ணிட்டு வச்சோம்னா ரொம்ப நல்லா வரும். பார்த்தீங்களா உறவுகளே, இது மாதிரி பங்கஸ் ஆக்சைடில் வந்து டிப் பண்ணிட்டேன். இந்த செடியை ரொம்ப ஈஸியாக பதியம் போட போகிறோம். ஜஸ்ட்டு இது மாதிரி ஒரு குழியில் இப்படி கிராஸாக வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு இதுக்கு மேலே மண் போட வேண்டியது தான். இவ்வளோ தான் உறவுகளே. இது வந்து ஒரு பதினஞ்சு நாளில் வந்து தலைய ஆரம்பிச்சிடும். தலைஞ்சதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக நான் போடுறேன். மிகவும் நன்றி தமிழ் உறவுகளே.